இந்தியர்கள் வந்து எப்படிப்பட்டவன், இந்திய மக்களிடம் ஒரு மனநிலை இருக்குது. என்னென்னாக்கா வந்து எல்லாருமே படிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. அதாவது இங்கே வந்து நிறைய பேர் எழுத படிக்க தெரியாமல் இருக்காங்க. இதெல்லாம் வேறு முன்னேறிய நாடுகளெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அங்கெல்லாம் வந்து எல்லாருமே எழுத படிக்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அது உதாரணத்துக்கு ஜப்பானாக இருக்கலாம், வேறு எந்த நாடாக ஜெர்மனாக இருக்கலாம். அங்கெல்லாம் போனால் எழுத படிக்க தெரிஞ்சவங்க அங்கே எல்லாருமே எழுத படிக்க தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அடிப்படையில் கணினி இயக்க தெரிந்தவர்களாக இருப்பார்கள், கம்ப்யூட்டர்லாம் பயன்படுத்த தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு அடிப்படையான கல்வி அறிவில் அந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் பெரிய பெரிய படிப்பாளியும் இருக்காங்க, பெரிய பெரிய படிப்பாளி படித்தவங்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் இங்கே எழுத படிக்க தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு அப்புறம் வந்து படிச்சிருப்பாங்கன்னு சரியாக வாசிக்க தெரியாது, அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏன் வந்து இதை வந்து இந்திய மக்களை விரும்புகிறாங்க, எல்லாரும் இங்கே படிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்து அப்போ தான் வந்து இப்போ படிக்கலை அப்படின்னா எல்லாருமே படிச்சிட்டாக்கா சில வேலைகளை யார் செய்வா அப்படிங்கிற மனப்பான்மை வந்து இந்திய மக்களிடம் இருக்குது. அப்படி ஒரு கருத்து, அப்படி ஒரு நம்பிக்கையும் இருக்குது. எல்லாருமே படிச்சிட்டாக்கா சில வேலைகளை யார் தான் செய்வா, ரோட்டை பெருக்கிற வேலையை யார் செய்வா, வீட்டு வேலைக்கு யார் வருவா, அப்புறம் செருப்பு தைக்கிற வேலையை யார் செய்வா, அப்புறம் வந்து இந்த இது சாக்கடை செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு யார் வருவா, எல்லாருமே படிச்சிட்டாக்கா அப்போ இந்த வேலையெல்லாம் யார் செய்வா, முடி வெட்டுற வேலையை யார் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்திய மக்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை, அது எல்லாருமே படிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். படிக்காதவங்க நிறைய பேர் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த உடல் உழைப்பை சார்ந்த சில வேலைகள்லாம் இருக்குல்ல, அந்த வேலைகள் இவர்களுக்கு அந்த அது அது வந்து இவர் அந்த உழைப்பு வந்து இவர்களுக்கு மலிவாக கிடைக்கும். உதாரணத்துக்கு வீட்டு வேலைக்கு ஆட்கள் இங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இந்தியாவில். ஏன்னா நிறைய பேர் படிக்கலையா. அப்போது இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட வந்து வீட்டு வேலைகளை குறைவான ஊதியத்தில் பெற்றுவிடலாம். நாள் முழுதும் ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாயில் ஒரு வீட்டு வேலைக்கு ஆள் கிடச்சிருவாங்க. நாள் முழுதும் வீட்டிலேயே தங்கி வேலை பார்ப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அப்போ இதுக்கெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு படிக்காததுனால தானே, படிக்காததுனால படித்தவங்களுக்கு எவ்வளோ நன்மை பாருங்கள். நிறைய பேர் இங்கே படிக்காததுனால படித்தவங்களுக்கு எவ்வளோ நன்மை. இந்த மாதிரி குறைந்த ஊதியத்தில் முழு நேர உழைப்பாளிகள் வீட்டிலே தங்கி வேலை பார்க்கிற வீட்டு வேலைக்காரர்கள் எளிதாக கிடைத்து விடுகிறார்கள். அல்லது வந்துட்டு போகிற மாதிரி கூட காலையில் வருவாங்க, சாயந்தரம் போயிடுவாங்க. அந்த மாதிரி கூட அவங்களுக்கு கூட நீங்கள் வந்து அதிகபட்சம் 3000 ரூபாய்க்கு மேலே கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அந்த மாதிரிலாம் இருக்காங்க நிறையா. அப்போ இந்த மாதிரி இதனால் இது வந்து படித்தவங்களுக்கு எவ்வளோ நன்மை பாருங்கள். படிக்காதவர்கள் நிறைய பேர் உருவாகுறதுனால படித்தவங்களுக்கு எவ்வளோ நன்மை. இது மாதிரி நிறைய உடல் உழைப்பை வந்து உடல் உழைப்பு சார்ந்த சில தொழில்கள் அந்த மாதிரி கூலி குறைவாக கொடுத்து அதை பெற்றுக்கொள்ளலாம். அதனால தான் வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து எல்லாரும் படிச்சிடக்கூடாது, படிக்காதவங்களும் இங்கே தேவை. அதே நேரத்தில் படித்தவங்களோட அந்த லிஸ்ட்டில் நாம் வந்துடணும். படிக்காதவங்களும் இங்கே இருக்கணும். படிக்காதவங்க லிஸ்ட்டில் நாம் சேர்ந்துடக்கூடாது, படித்தவங்க லிஸ்ட்டில் நாம் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்காதவர்களை இங்கு வரவேற்கிறார்கள். அப்போ தான் இன்னொன்று, அவங்கள எளிதாக ஏமாற்றி பணம் சம்பாதிக்கலாம். அவங்க வந்து விவரமாக இருந்துட்டாக்கா, இப்போ படிக்காதவங்கன்னா அவங்களுக்கு விவரம் பத்தாது. தகாத உணவுகளை சாப்பிட்டுட்டு தகாத வாழ்க்கை முறை, சத்தான உணவுப் பொருளை சாப்பிட அவங்களால முடியாது. அவங்ககிட்ட பணம் கிடையாது. அப்போ நோய்களோட அவஸ்தைப்படுவாங்க. அப்போ டாக்டர்கிட்ட போவாங்க. டாக்டருக்கு இதனால் வருமானம் கிடைக்கும். படிச்சுட்டாக்கா விவரமாயிடும். அவங்க நல்ல உணவுகளை சாப்பிடுவாங்க. படிச்சுட்டாக்கா நல்லா விவரமாக இருப்பாங்க, நல்லா பணம் சம்பாதிப்பாங்க, ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு நோய் வராது. அப்போ அவங்க டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி அப்போ படிக்காமல் இருந்தால் தான் அறியாமையில் இருப்பாங்க, நிறைய நோய்களோடு இருப்பாங்க. அதனால் மருத்துவருக்கு வருமானம், மருந்து கம்பெனிக்கு வருமானம், இப்படி கூட யோசிக்கும். அந்த உள்ளுணர்வு, மனித உள்ளுணர்வு இப்படியெல்லாம் கணக்கு போடும். போட்டு தான் படிக்காதவர்கள் படிக்கக்கூடாது, இந்த மக்கள் வந்து படிப்பதற்கு சிரமப்படணும், இங்கே வந்து நிறைய பேர் படிக்காமல் உருவாக்கணும், படிக்காதவர்களை இங்கே உருவாக்கணும்னு சொல்லி தான் இந்த ஆங்கில வழி கல்வியை இங்கே புகுத்துறாங்க. ஆங்கில வழி கல்விக்கு ஏன் வந்து நிறைய எண்ணெயை ஊற்றி அந்த தீயை நிறைய எரிய வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆங்கில வழி கல்வியால் மட்டும்தான் படிக்கவும் வைக்கணும். ஆனால் இவங்க படிச்சிடவும் கூடாது. எப்படி படிக்கவும் வைக்கணும்? படிக்கிறதுக்காக நீ என்னதான் செலவு பண்ணாலும் சரி, இவங்க படிக்கக்கூடாது, படிக்க முடியாமல் போயிடணும். நம்ம நேரடியாக நீ படிக்கக்கூடாது, நீ படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரையும் நம்ம தடுக்க முடியாது. அதே நேரத்தில் இவங்களை வந்து பேசாமல் ஆங்கில வழி கல்வி, ஆங்கில மோகத்தை வந்து இங்கே வந்து நிறைய வளர்த்து விட்டு நிறைய ஆங்கில வழி பள்ளிகளை உருவாக்கி விட்டால் இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆங்கில மோகத்தின் காரணமாக ஆங்கில வழியில் போய் படித்து சரியாக படிக்காமல் நிறைய பேர் படிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு படிப்பு வராது. படிக்க போவாங்க, ஆனால் இவங்களுக்கு படிப்பு வராது. தொடர்ந்து இவங்களால் படிக்க முடியாது. அப்போ இந்த படிக்காதவங்களோட எண்ணிக்கையை வந்து ரொம்ப ரகசியமாக உருவாக்கிடலாம். நம்ம வெளிப்படையாக நீ எல்லாம் வந்து இதெல்லாம் படிக்கக்கூடாது, உனக்கு படிக்கிறதுக்கு தகுதி கிடையாது, உனக்கு அப்படின்னு சொல்லி யாரையும் நேரடியாக தடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஆங்கில வழி கல்வியை அதிகப்படுத்தி விட்டால், இங்கிலீஷ் மீடியத்துக்கு நல்ல வரவேற்பை கொடுத்து விட்டால் போதும். மக்கள் என்ன பண்ணுவாங்க, படிக்கணும்னு சொல்லிட்டு போவாங்க. என்னதான் கஷ்டப்பட்டாலும் படிக்க முடியாது. ஆக படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் பண்ணணும், படிக்கவும் செய்யணும். ஆனால் வேணும் படிக்கவும் கூடாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, படிக்காதவங்க லிஸ்ட்டு அதிகமாகும் போது இந்த நிறைய வேலைகள் உங்களுக்கு வந்து மலிவான விலையில கிடைக்கும். நிறைய உழைப்பு வந்து மலிவான, வீட்டு வேலைக்கு ஆள் கிடைப்பாங்க. மலிவான விலையில், மலிவான ஊதியத்தில் வீட்டு வேலைக்கு ஆட்கள் நிறைய கிடைப்பாங்க.
இந்த மாதிரி அப்புறம் அவங்கள ஏமாற்றி பொழைக்கலாம். அப்புறம் வந்து இந்த படித்தவங்க நல்லா பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் அங்கங்கே நிறைய பெரும்பான்மையார் படிக்காதவங்க, அவங்க வறுமையில் இருப்பாங்க. அவங்களோட பார்வையில் இந்த மாதிரி படித்தவங்க வசதியோடு வாழும்போது இந்த படித்தவங்களுக்கு நாம் ஏதோ மேலிடத்துல மேலேருந்து வானத்துலேருந்து இந்த பூமிக்கு வந்துட்டா மாதிரி மற்றவங்கெல்லாம் வியந்து பார்ப்பாங்க. எல்லாருமே படிச்சுட்டாக்கா எல்லாருமே ஒரே மாதிரியான வீடு தான் இருக்கும், யாரும் வித்தியாசமாக தெரிய மாட்டாங்க. இது வந்து என்னன்னாக்கா படிக்காதவங்க இங்கே நிறைய இருக்கும்போது படித்தவங்க நல்ல வசதியோட நல்லா பணம் சம்பாதிச்சு நல்ல வேலையில் சேர்ந்து அங்கங்கே வசதியாக இருக்கும்போது அவங்கள மற்றவங்க வியந்து பார்ப்பாங்க. இந்த வியப்பு அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தருது. அதனால் எல்லாருமே படித்து நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சிட்டாக்கா அந்த ஊக்கம் அவங்களுக்கு கிடைக்காது. 10ஓட 11ஆக தான் நாம் இருப்போம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு உள்நோக்கம், அதனை அடிப்படையாக கொண்டு ஒரு கணக்கு, அந்த கணக்கு தான் இப்போ இங்கே வேலை செய்யுது. இவனெல்லாம் படிக்கவும் கூடாது, படிக்கவும் வைக்கணும், ஆனால் இவனை படிக்கவும் கூடாது, படிக்காதவர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து படிக்காதவர்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்திட்டா படிக்காதவங்ககிட்ட இருந்து உழைப்பை வந்து மலிவான விலையில் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம். நாம் படித்தவங்களாக மற்றவங்க வளரக்கூடாது அப்படிங்கிறது குறுகிய மனப்பான்மை வந்து இந்தியர்களிடம் அதிகம். ஒற்றுமை என்பது கிடையாது. ஒன்றுபட்டு போராடணும், ஒரு நாடு என்கிற மனப்பான்மையில் ஒரு நாட்டுப்பற்று என்பது கிடையாது, மொழிப்பற்று என்பது கிடையாது. நாட்டுப்பற்றுலாம் சும்மா தான், ஒரு மொழிப்பற்று இல்லை, ஒரு மொழிப்பற்று என்பது கிடையாது. அந்நிய மோகம், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், இந்த மாதிரியான ஆசைகள். இதுதான் வந்து இந்தியர்களோட மனப்பான்மை. இப்படித்தான் இருக்கும். இயந்திர அறிவியல் உலகம் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான மனப்பான்மையோடு மக்கள் வாழ்வதற்கு வழிவகுக்கிறது. எல்லா நாட்டு மக்களும் ஒரே மாதிரியான மனநிலையில் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாட்டு மக்களும் வினோதமான மனநிலையில் இருப்பாங்க. அதில் இந்தியர்களோட மனப்பான்மை வந்து இப்படி இருக்குது. இந்த மாதிரி அவங்க வந்து இவருடைய மனப்பான்மை இப்படி தான் இருக்கும். இந்தியர்களோட ஒற்றுமை இருக்காது, வேற்றுமை மனப்பான்மை இருக்கும், குறுகிய மனப்பான்மை இருக்கும். அவங்கவுங்களே போராடிக்கணும். இந்த அரசாங்கம் அவர்களுக்கு பெருசாக உதவி செய்யாது. இந்த மக்கள் எல்லாமே முரணாக அவங்களுக்கு எதிராக இருக்கும். அதில் இவங்க எதிர்நீச்சல் அடித்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக போராடி ஜெயிச்சாதான் உண்டு. அந்த மாதிரி தான் இந்தியர்களோட வாழ்க்கை முறை இருக்குது.